இந்த முட்டையை பார்த்துருக்கீங்களா? இது கௌதாரி முட்டை. இந்த முட்டை ரெண்டு கொண்டு வந்து எங்கள் தாத்தா வந்து கழனிலேருந்து எடுத்துகிட்டு வந்து இது பொரிச்சு கொடு அப்படி சொன்னார். இதை உடைக்கவே எனக்கு மனசு வரல. ஏன் அப்படின்னா எனக்கு தோணுச்சு, இந்த முட்டையை திரும்ப எடுத்துகிட்டு போய் அங்கேயே வச்சிரு தாத்தா அப்படின்னு சொன்னேன். அந்த பறவை வந்து தேடுமே அப்படின்னு. அப்போ தான் எனக்கு பைபிளில் இருக்கிற ஒரு கதாபாத்திரத்தை ஆண்டவர் உணர்த்தினார். யோனா கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஆமணக்கு செடிக்காக பரிதபிப்பார். அவர் வளர்க்கவே இல்லை. அந்த ஆமணக்கு செடிக்காக அவர் பரிதபிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்கிறாரு, இடது கைக்கும் வலது கைக்கும் வித்தியாசம் தெரியாத ஜனங்களுக்காக நான் பரிதபிக்க மாட்டேன் நான். அதே போல தான் இந்த சின்ன விஷயத்தை கூட செய்ய மனசு வராத நமக்கு நிறைய ஆத்துமாக்கள் ஆண்டவருக்குள்ள பிறக்காமலேயே கருவிலேயே அழிந்து போய் கொண்டு இருக்கிறது. அந்த பாரம் நமக்கு வேணும். இந்த கரு வந்து உடைக்க மனசு வரலன்னு நான் சொல்லும் பொழுது அநேக ஆத்துமாக்கள் ஆண்டவருக்குள்ளே வராமல், ஆண்டவரும் ஒரு தாய் தான். ஆண்டவர் நம்ம தாயின் கருவில உருவாக்குனவர். ஆண்டவரும் ஒரு தாயை போல் பரிதபிக்கிறத நம்ம பார்க்க முடியுது. நாமளும் ஆத்துமாக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிப்போம்.